லார்ட். இந்த மே மாதத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். First Peter chapter three verses three and four. மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. ஆமேன், ஹல்லேலூயா. இந்த கர்த்தருடைய வசனத்துக்காக இந்த காலை வேளையிலே கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? பெண்களுக்கென்று ஆண்டவர் ரொம்ப சிறப்பாக ஒரு வசனத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் என்ன சொல்றாங்க? முடியை பின்றது, பொன் ஆபரணங்களை அணிந்து கொள்வது, உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்வது, இதெல்லாம் என்ன மாதிரியான அலங்கரிப்பு? புறங்கான் புறம்பான அலங்கரிப்பு. புறம்பே நாம் பண்ணுகிற அலங்கரிப்புகள். பெண்கள் அப்படின்னாலே இது வந்து ரொம்ப நேச்சுரல். இப்போ உங்கள் வீட்டில் பிள்ளைங்க கேர்ள்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வித்தியாசத்தை உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும். பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் என்ன பண்ணுவாங்க, கண்ணாடி முன்னால் நின்று அந்த மேக்கப்பு இந்த மேக்கப், அதை ட்ரை பண்ணுறேன் இதை ட்ரை பண்ணுறேன். கடைக்கு போனாலே முதல்ல அவங்க போகிறது எங்கேயா தான் இருக்கும், அந்த மேக்கப் செக்ஷனாக தான் இருக்கும் இல்லை பிரியமானவர்களே. இப்போ பெண்களுடைய சுபாவமே நேச்சர், அவங்க நேச்சர் படியே பார்த்தீங்கன்னா அவங்க தங்களை அழகுபடுத்தி கொள்ளுகிறதுல அவங்க ரொம்ப நாட்டமுடையவர்களாக இருக்கிறார்கள். அதில் தவறா தவறே கிடையாது, அதில் எந்த தவறும் கிடையாது. நம்ம வந்து நம்மளை அலங்கரித்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை. அப்போ ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல என்ன சொல்றாரு, அது மாத்திரமே அலங்காரம் என்று நினைக்கிறோமே அதுதான் தப்பு. இதுக்கு மாத்திரம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோமே அப்படி அல்ல என்பதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல உணர்த்துகிறார். நான் சிலர் சொல்லுவாங்க, ஐயோ ஆண்டவருக்கு இதெல்லாம் பிடிக்காது. அப்படி கிடையாது, கர்த்தருக்கு இது பிடிக்காது அப்படின்னு இல்லை. இப்போ இந்த வசனமே நீங்கள் வாசித்தீங்கன்னா பாருங்களேன், முடியை பின்றது, பொன்னாபரணங்களை அணிந்து கொள்றது, உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்வது, புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமா இரா, இது மாத்திரமே உங்களுக்கு அலங்காரமா இராமல், தமிழ்ல உங்களுக்கு அலங்காரமா இராமல் அப்படி இருக்கு. ஆனால் இங்கிலீஷ்ல நியூ கிங் ஜேம்ஸ்ல நாங்கள் தியானிக்கும் போது இது மியர்லி இது மட்டும்தான் அப்படின்னு நம்ம நிதானித்து விடக்கூடாது.
நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணுறது நல்லது இல்லையா? எப்போவுமே ஒருத்தர் நம்மளை ஜட்ஜ் பண்ணுறது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங்கில் தான். இப்போ நல்ல ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு பெரிய பொசிஷனில் நீங்கள் இருக்கிறீங்க, அந்த அதற்கு தேவையான ஆடைகளையும் அந்த காரியங்களையும் நம்ம உடுத்திக்கொள்வது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அப்போ அது மாத்திரமல்ல, அதுக்கப்புறமா இன்னொன்று இருக்குது. அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, அழியாத ஒரு அலங்கரிப்பு இருக்கிறது. இப்போ புறம்பான அலங்கரிப்பு அது அழிந்து போகிறது இல்லையா? நம்ம போடுற மேக்கப் நைட்டு நம்ம எல்லாம் கழுவிட்டு நம்ம நேச்சுரலாக நம்ம போய் படுக்க போகிறோம் இல்லையா? ஆனால் அழியாத ஒரு அலங்கரிப்பு இருக்குது. அதுதான் ஆண்டவர் சொல்லும்போது அழியாத அலங்கரிப்பாக இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி. அந்த சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி எங்க இருக்குதான்? இருதயத்தில் மறைந்திருக்கிற குணம். இருதயத்துல ஒரு குணம் இருக்குது, அந்த குணம் இருதயத்துல மறைந்து இருக்கிறது. இன்னைக்கு நம்ம வெளியில எவ்வளோ மேக்கப் பண்றோம், இருதயத்துக்கு மேக்கப் பண்ண முடியுமா? மனசுக்கு மேக்கப் பண்ண முடியுதா? இல்லை. அப்போ மனசு எப்படி மேக்கப்னா என்ன அர்த்தம்? வெளியிருந்து வர்ற வார்த்தைகள், குணங்கள், நம்முடைய கிரியைகள், நம்ம எப்படி நடந்து கொள்ளுகிறோம், நம்ம எப்படி பேசுகிறோம், ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் நம்ம எப்படி நடந்து கொள்ளுகிறோம், அந்த குணம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மாதிரி இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமா இருக்க கடவுள். இதுதான் நமக்கு அலங்காரம். இந்த அலங்காரத்துக்கு நம்ம என்ன பிரியோ என்ன எவ்வளோ எஃபோர்ட் எடுக்கிறோம். இன்னைக்கு மேக்கப் வாங்கவோ இல்லை கோல்டு வாங்கவோ, நல்ல புது புது சாரீ இல்லை டிசைனர் வேர், புது புது ட்ரெஸ்ஸஸ் வாங்குறதுக்கு எவ்வளோ பணத்தை ஸ்பெண்ட் பண்ணுறோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் இல்லையா பிரியமானவர்களே? ஆனால் இருதயத்தில் இருக்கிற குணத்துக்கு நம்ம பணம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம், டைமாவது ஸ்பெண்ட் பண்ணுறோமா? தேவ சமூகத்தில் ஐயோ நான் ரொம்ப கோவப்படுறேன் ஆண்டவரே, எனக்கு கொஞ்சம் சாந்த குணம் வேணும் ஆண்டவரே, உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறோமா? மற்றதுக்கெல்லாம் உபவாசம் பண்ணி நம்ம ஜெபம் பண்ணுறோம். இவ்வளோ கோபப்படுற ஆண்டவரே, ரொம்ப சண்டை போடுற ஆண்டவரே, என்னையே தெரியாமல் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறேன், இரிட்டேட் ஆகுறேன், என் வார்த்தைகள் எல்லாம் சரியா இல்லை ஆண்டவரே, எனக்கு இந்த அமைதலுள்ள ஆவி வேணும், நிதானமாக நான் யோசிக்கணும், எனக்கு அந்த கிருபையை கொடுங்க. எத்தனை பேர் ஜெபம் பண்ணுறோம்? இருதயத்தின் குணம் மாறணும்னு எத்தனை பேர் ஜெபிக்கிறோம்? இருதயத்தின் குணம் மேஜிக்காக மாறிடுமா? மாறாது. அப்போ எப்படி இன்னைக்கு நம்ம மேக்கப் போட்டு நம்முடைய ஃபேஸில் உள்ள எவ்வளவோ காரியங்களை மறைக்க நினைக்கிறோம். ஹேரில் ஒரு கிரே ஹேர் வந்தால் அதுக்கு டை போட்டு அதை மறைக்கணும்னு நினைக்கிறோம். எவ்வளோ செய்கிறோமே. நம்ம இருதயத்தை குறித்து, குணங்களை குறித்து நமக்கு என்ன அக்கறை இருக்கிறது? இப்படி நான் வாழ்கிறேனே, இப்படி நான் இருக்கிறேனே, நான் என்னை மாற்றிக்கொள்ளணுமே, அதுக்கு நான் என்ன பிரயாசப்படுகிறேன்? அதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த குணம்தான் தேவனுடைய பார்வையில் எப்படி இருக்குதான், வெளியேற பெற்றது. நம்ம போடுற கோல்டு இல்லை, டைமண்ட்ஸ் இல்லை, நம்ம போடுற அழகழகான மேக்கப்பில் ஒருவேளை உலகம் சொல்லலாம், இவங்க ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஆனால் தேவன் நம்மளை எப்போ அழகா இருக்கிறோன்னு சொல்லுவார் தெரியுமா? நம்ம இருதயத்தில் உள்ள குணம்தான் அதை ஆண்டவர் நம்மளை அழகா இருக்கிறோமான்றதை காட்டுகிறது. இப்போ இருதயத்தில் என்ன குணம் இருக்குது? இன்னைக்கு அமைதலுள்ளவர்களா இருக்கிறோமா? இன்னைக்கு ஒவ்வொரு காரியத்தையும் நிதானமாக நடத்துகிறோமா? பொறுமையாக இருக்கிறோமா? அவங்க ஒன்று பேசுனா நான் பத்து பேசுகிறேனா? இல்லை அமைதியாக இருக்கிறேனா? எப்படி இருக்கிறோம் பிரியமானவர்களே? அமைதலும் சாந்தமும் உள்ள ஆவி நம்மக்கிட்ட இருக்குதா? சாந்த குணம் இருக்குதா? மீக்னஸ். சாந்தம்னா என்னன்னா, எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, ஆனால் அந்த அதிகாரத்தை நான் இந்த டைமில் யூஸ் பண்ண மாட்டேன். இயேசுக்கிட்ட அந்த அதி அந்த சாந்த குணம் இருந்துச்சு இல்லையா? அவர் சொன்னார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். இயேசு சாந்தமா இருந்தாரா? இயேசுக்கு எல்லா அதிகாரம், அவருக்கு எல்லாம் தெரியும், எல்லார பத்தியும் தெரியும், அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும், எல்லா அதிகாரமும் வல்லமையும் இருந்துச்சு. ஆனா அமைதியா இருந்தார். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சா போதும், எப்படி போட்டு பந்தா பண்ணி இல்லை மற்றவங்களெல்லாம் மட்டம் தட்டி நான் தான் பெரியவங்க, நான் தான் ரொம்ப பெருசு, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு காட்டுறதுல நம்ம அவ்வளோ ப்ர ப்ரைடு எடுத்துக்கொள்ளுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி அது இருதயத்துல மறைந்திருக்கிற ஒரு குணம், அது அது வந்து அழியாத ஒன்று, அது தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றது. It's very precious. இப்போ தேவன் நம்மளை பார்க்கும்போது நம்ம இருதயத்தின் குணத்தை அவர் பார்க்கிறார். அப்போ நம்ம தேவன் நம்மளை பார்க்கும்போது அவர் சந்தோஷப்படுற மாதிரி நம்ம நடந்து கொள்கிறோமா? நம்மளை நாமே நிதானித்து பார்த்து கொள்வோம். உங்களை பற்றி எனக்கு தெரியாது, என்னைய பற்றி உங்களுக்கு தெரியாது, ஆனால் நம்மளை பற்றி நமக்கு தெரியும். எந்த ஏரியாவில் நான் மாறணும்? நான் கோல்டு ஜுவல்லரியை போட முன்னால், மேக்கப் போட முன்னால் இந்த வசனத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் ஹேர் ஸ்டைல் பண்ணுறேன், நான் இவ்வளோ பண்ணுறேன், என் இருதயம் எப்படி இருக்குது கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் நல்ல என் இருதயம் அலங்காரமாக இருக்கணும், அதற்கு நான் என்ன முயற்சி பண்ணணும்? தேவனுடைய சமூகத்தில் அதிகமாக தரித்திருக்கணும், பைபிள் அதிகமாக வாசிக்கணும், ஜெபிக்கணும், தேவ பிள்ளைகளுடைய ஐக்கியத்தை நம்ம நாடணும். அப்படியா நம்ம இருக்கும்போது இருதயத்தின் குணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. ஆண்டவருடைய வார்த்தை உள்ள போக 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 இருதயத்தில் இருக்கிற அசுத்தங்கள் எல்லாம் வெளியே வரும். இருதயத்தினுடைய காரியங்கள் சுத்திகரிக்கப்படுகிறது. அப்ப தேவனுடைய ஆவியானவர் உள்ள வரும்போது நம்மளை அவர் பரிசுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யறார்? இது தப்பு, அது தப்பு, இதை நீ செய்யக்கூடாது, நீ ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணு, இந்த காரியத்துல நீ இப்படி இரு, எல்லாம் ஆண்டவர் நமக்கு என்ன செய்யறாரு? சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். யாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிற பிள்ளைங்களா இருந்தா ஆண்டவரே நமக்கு சொல்லி கொடுப்பார். இருதயத்தின் குணம் முக்கியம். இருதயத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம் முக்கியம். தேவன் அதை பார்க்கிறார். அது விலையேற பெற்றதா இருக்கிறது. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் மூணு நாலு வசனங்கள். மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?